எவ்வளோ காலமாக நல்லூரில் நீங்கள் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கீங்க?
இங்கே நான் 45 வருஷமாக பார்க்குறேன்.
மக்கள் போயிட்டு வர்றது இந்த திருவிழா டைம் தானே. எவ்வளோ பெரிய நந்தி என்று சொல்லி. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, யாழ்ப்பாணத்துக்கு வந்தாச்சு. நேற்று வந்த நான் இன்றைக்கு நல்லூருக்கு வந்துட்டு அப்படியே எங்களுடைய நயினாதீவு பக்கம் போகலாம்னு இருக்கிறேன். அதைத்தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் போகிறது கூடுதலாக வந்து அதாவது பஸ் ஸ்டாண்டுலேருந்து இங்கே பஸ்ஸுகள் எடுத்து தான் போகலாம்னு இருக்கிறேன். என்னோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதுக்கு சரியான விருப்பம். பாருங்கள், பின்னால் எவ்வளோ அழகான நல்லூருடைய நுழைவாயில் தெரியுது. வாங்க காணொலிக்குள்ளே போகும்.
போங்க கடையில் வியாபாரம் போகுது ஐயா.
எப்படிம்மா போகுது இப்போ கடையெல்லாம்? ஆ, எவ்வளோ காலமாக நல்லூரில் நீங்கள் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கீங்க?
அந்த நல்லூரில் இங்கே நான் 45 வருஷமாக பார்க்குறேன்.
45 வருஷமா? அப்போ மாற்றங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்குமா அம்மாவுக்கு?
வருஷமாக பார்க்குறேன். அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். அங்கே விற்றா முன்னுக்கோ அந்த முன்னுக்கா விற்க விற்றதம்மா விற்றது.
ஆ ஆ,
இப்போ வியாபாரம் ஒரு மாதிரியாக போகுது, கட்டுப்படி ஆகுது. பிள்ளைகளுக்கும் இருக்கிறாங்க தானே.
நான் 15 வருஷத்துக்கு முன்னால் வந்தேன்.
அப்புறம் நாங்கள் 15 வருஷம் பண்ணால் இதில் விட்டுருப்பாங்க.
ஆ,
15 இப்போ நாங்கள் 45 வருஷமாக நான் அதில் தான் விற்கிறேன். நான் எந்த தொழில் நான் தொடங்கிக்கையா எப்படியும் ஒரு 30 வயசு இருக்கும்.
ம், 30 வயசு.
30 வயசு.
ஏன் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்த நீங்கள்?
என்னைய வேறு ஒன்றும் செய்ய தெரியாது.
ஆ, ஓகே.
இது முந்தி ஒரு இதெல்லாம் கொடுத்தாக்கள் இந்த மேசை கொடுப்பாங்க, கொடை கொடுத்தது.
ஆ, யார் கொடுத்தது?
வெளிநாட்டாக்கள் வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு போவாங்க.
வெளிநாட்டாக்கெல்லாம். ஓகே.
அது இது கொடுக்குறத நாங்கள் வச்சுக்கிறது. இது சின்னனா வச்சுருந்தேன், இப்போ வடிவாக பெருசாக வச்சுக்கிட்டேன்.
ம், நல்ல விஷயம். அம்மாவுக்கு அம்மா தனியாக இருக்கிறீங்களா இல்லாட்டி பசங்களா இருக்காங்களா?
ஆஹா, தனியாக இருக்கிறாங்க, பசங்க ஒருத்தரும் இல்லை, தனியாக தான் இருக்கிறேன் நான்.
தனியாக தானே. ஓகே. அப்போ அம்மா இந்த வயசுலேயும் முளைச்சி கொண்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் அம்மா.
ஆ சரி ஐயா.
அப்போ கோயிலுக்கு முன்னால் இவ்வளோ கட்டுப்பாடுகள் இல்லை இல்லை, முந்தியெல்லாம் ஈஸியாக அந்த சுற்றிட்டு வரலாம்.
ஓ வந்துட்டு
நாங்கள் வந்த போது இந்த கோபுரம் இருந்தான்னு ஞாபகம் இல்லை. 15 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததா?
இது இது இருந்ததுயா.
ஆ,
ஓ 15 வருஷம் அந்த 90ஆம் ஆண்டு பிரச்சனை நேரம்லாம் இருக்குது.
இருக்குதா? ஆ, இதா பெரிய கோபுரமாம்மா?
அப்போ எல்லாம் நாங்கள் இங்கே கச்சா விற்றுட்டு தான் ஓடணும். ஆ முன்னுக்கு இருக்குய்யா, அங்கே முன்னுக்கு ஒன்று இருக்குது, இங்கிட்டு ஒன்று இருக்குது, அங்கே பின்னுக்கு ஒன்று கிடக்கு.
ஆ, ஓகே. சரி சரி.
2 கோபுரம் இருக்குது, 3 கோபுரம்.
எவ்வளோ போகுது கச்சான்? எவ்வளோ விற்கிறீங்க நீங்கள்?
இப்போ நாங்கள் இந்த இதால் 200 ரூபா விற்கிறோம் ஐயா.
ஆ, எவ்வளோ 200 ரூபா விற்கிறீங்க.
கால் போனி 200 ரூபா விற்கிறோம் ஒரு நாளைக்கு.
ம், கச்சான் எங்கேருந்து எடுக்கிறீங்க அம்மா?
இங்கே டவுனில் தான் எடுக்கிறோம்.
டவுனில் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு கச்சான்.
எல்லாம் யாழ்ப்பாணத்தில் தான். இந்த பட்டாணி கடலை எல்லாம் வறுத்தது தான் வாங்குகிறோம்.
ம்,
எல்லாம் வறுத்தது சோளமெல்லாம் நாங்கள் வாங்கி வறுக்கிறோம்.
அப்போ எங்களோட தமிழ் மக்கள் எப்படி வந்து வரவேற்பு கொடுக்குறாங்களா?
ஓ அதெல்லாம் இந்த சீசனில் தான் வருவாங்க.
எந்தெந்த சீசனில் கூடுதலான எங்களோட ஜூலை ஆகஸ்ட் தான் வருவாங்க.
இப்போ தான் 2 பேர் வந்து போயிட்டாங்க.
ஆ
சும்மா வருவாங்க, கச்சா வேணுவாங்க, 100 200 வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவாங்க.
ஆ, ஓகே ஓகே.
அதுகள் நடக்கும். இப்போ விடிய காலத்துலேயே ஒரு ஐயா வந்து இந்த 500 ரூபா கொடுத்துட்டு போயிட்டார். இந்த கொடுத்துட்டு போயிட்டார்.
நல்ல நல்ல விஷயம்மா.
அவையில் வந்தால் தான் எங்களுக்கு கிடைக்கும்.
ம்,
எனக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போவாங்க.
நன்றி அம்மா, நன்றி.
ஆ.
இனி பஸ் எடுத்து கொஞ்சம் நயினாதீவு இல்லாட்டி புங்குடுதீவு பக்கம் போகணும்.
இதுதான் நல்லூர் பின் ரோட். இது நல்லூர் தானேண்ணா? ஓகே. அப்படியே நீ போனால் ஜஃப்னா டவுன் வந்துடும். ஜஃப்னா டவுனில் தான் நாங்கள் பஸ் ஹோல்ட் எடுத்து போகணும். முந்தி வந்ததுலேருந்து நிறைய மாற்றங்கள், புதுசு புதுசாக கடைகள், நிறைய புது பில்டிங் எல்லாம் வந்துட்டு. இது ஒரு அம்மன் கோயில் தானே ஃபேமஸான? இது ஒரு அம்மன் கோயில் ஒன்று, பழைய அம்மன் கோயில். நயினாதீவுக்கு போகிற பஸ் ஹோல்ட் வந்து கொஞ்சம் சனமாக இருக்குது. அடுத்த ரெண்டாவது பஸ் ஹோல்டில் தான் போகணும். இங்கால முன்னால் எல்லாம் நிற்குது. இங்கே முன்னால் நிற்கிற பஸ் எல்லாம் எங்கே போகிறதுயா? அதாவது எனக்கு பிடிச்ச சீட் வந்து இதுதான். முந்தி காலங்களில் போகும்போது பின்னால் சீட்டில் இருப்பேன், இதை இல்லாட்டி அந்த சீட்டில் இருப்பேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பஸ் இப்போ தான் கிளம்புது. அதாவது குறிக்கட்டுவான்லேருந்து நயினாதீவுக்கு போகிறது. எனக்கு தெரியல இடையில இறங்குறேன் நான். வித்தியாசமான விஷயம்ல தான் எடுக்கிறேன். பின்னால் பாட்டு போய் கொண்டு இருக்குது பஸ்ஸில். மொட்டை பஸ் பழக்கடை, வித்தியாசமான பேராக இருக்குது. இந்த பக்கம் முழுக்க வந்து பழக்கடையில் தான் இருக்கு.
8, 8:30 ஆயிட்டுது. என்ன கடையில் கூடுதலாக துறப்படையில் என்ன நல்ல மளிகை சாமான் கடையில் வாசமெல்லாம் அடிச்சுட்டு இருந்தது. இது யாழ்ப்பாணத்து போட்டை தாண்டிட்டு நினைக்கிறேன். நீங்கள் இருக்கிறத முழுக்க அட்டை ஃபார்ம், அதுக்கு மேலே குடில் மாதிரி போட்டிருக்கணுமே, அதுகள் தான் வந்து அந்த அட்டை ஃபார்மை வந்து கண்காணிக்கிறதுக்காக வேண்டி கட்டினதை நினைக்கிறேன். இந்த மாதிரியே நாங்கள் போன அந்த தீவு பகுதியிலேயும் நிறைய அட்டை ஃபார்மல் இருக்குது. புங்குடுதீவு நினைக்கிறேன். புங்குடுதீவுக்கு வந்துட்டோம். வீரகத்தி பிள்ளையார் ஏதோ புங்குடுதீவு எட்டாம் பட்டாரம். நயினாதீவு போட் ஜெட்டிக்கு வந்தாச்சு. பாருங்க, மக்கள் அப்படி வந்து ஒன்று நிற்கணும். அவ்வளோ மக்கள் போயிட்டு வர்றது. இந்த திருவிழா டைம் தானே, ஆட்கள் கூட போயிட்டு வரணும். பஸ்ஸுக்கு வந்து 180 ரூபாய் எடுத்துச்சு நம்ம பாரத்துக்கு அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து. நல்ல ரைட்டாக இருந்துச்சு நினைக்கிறேன். இதுலேருந்து தான் வந்து இந்த டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன். டெல்ஃப் ஐலாண்டு போட்டிருக்கு. நயினாதீவுக்கு வந்து போட்டில் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது 15 நிமிஷம் ஓட்டம், அதாவது போட் ரைட்டில் வந்து இறங்கியாச்சு. போன முறை நாங்கள் பிரான்ஸில் பொபின் நாகபூசணி அம்மன் கோயில் திருவிழாக்கு இருந்தாங்க. இந்த முறை வந்து நாங்கள் உண்மையான நாகபூசணி அம்மன், அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற நயினை நாகபூசணி அம்மனுக்கு வந்திருக்கிறோம். வாங்க, ஏன்னா 9ஆம் தேதி தேர் திருவிழா நடக்குது. அதுக்கு முதல் வந்து உள்ளே போய் பார்க்கலாம். வேண்டாம், தேர் திருவிழா அன்றைக்கு வந்து உள்ளே போகிறது கஷ்டம், வேண்டாம், நிறைய மக்கள் கூட்டம் இருக்கும்னு சொல்லி. நம்ம பண்டைய நாகர்களுடைய இடம், கோயில், நாக வழிபாடு, அதாவது பண்டைய வழிபாடு நடைபெற்ற இடம் இப்பொழுது அம்மன் கோயிலாக இருக்குது.
கோயிலுக்குள்ளே நுழையிறோம் பாருங்க, அப்படி இருக்குண்டு. முன்னால் நந்தி, மக்கள் எல்லாம் திருவிழாக்காண்டி வந்திருக்கணும். பாருங்க எவ்வளோ பெரிய நந்தி என்று சொல்லி.
வேற லெவலில் இருக்கு.
மக்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. நினைக்கிற உள்ளே வந்து சாமி சுற்றுவாங்கன்னு சொல்லி. கொடிக்கம்ப பூசை நடந்து கொண்டிருக்கு.